பூதனா சரீரம் போனால், பூதனா சரீரம் போனால், இது நமக்கு பூதனா சரீரம், தூள சரீரம், தூள சரீரம் ஏற்கனவே நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். அஞ்சு சட்டை நமக்கு உண்டு. அஞ்சு சட்டை இல்லைங்களா? என்னென்ன சட்டை?
ஸ்தூல சரீரம், சூக்கும சரீரம், குண சரீரம், காரணம், கஞ்சிக
ம் காரண சரீரம், கஞ்சிக சரீரம், குண சரீரம், சூக்கும சரீரம், தூள சரீரம்.
குண சரீரம், சூக்கும சரீரம், ஸ்தூல சரீரம்.
அஞ்சு சட்டை. இதில் சூக்கும சரீரம் வரைக்கும் நாலு சட்டை முதல் பிறவியில் கொடுத்தா திருவடிக்கு போகிற வரைக்கும், கடைசி பிறவி வரைக்கும் மாறவே மாறாது, மாறவே மாறாது.
திருவடிக்கு போற வரைக்கும்.
முதல் பிறவியில் கொடுக்கப்பட்ட சூக்கும சரீரம், சூக்கும சரீரம்னு சொன்னாவே உள்ள மூணு சட்டை இருக்குதுன்னு அர்த்தம். சூக்கும சரீரம் சொன்னாவே அதுக்குள்ள என்ன இருக்கு? காரண சரீரம், கஞ்சிக சரீரம், குண சரீரம், மூணு இருக்குது. நாலாவது தான் என்னது? சூக்கும சரீரம். இந்த நாலும் முதல் பிறவியிலிருந்து கடைசி பிறவி வரைக்கும் மாறவே மாறாது. எப்போ அந்த வீடு பேற்றிற்கு போகிறதோ அப்போதான் இந்த சூக்கும சரீரம் முதலாகி நான்கு சரீரங்களை விட்டுட்டு திருவடிக்கு போகும். சரிங்களா? ஆனால் ஒவ்வொரு பிறவியிலையும் இந்த அஞ்சாவது உடம்பு தூள சரீரம், தூள சரீரம் அன்னமய கோஷம், அன்னமய கோஷம்.
ஸ்தூல சரீரம்,
அதுதான் இங்க என்ன சொல்றாரு? பூதனா சரீரம். பூதனா சரீரம்னாலும் அன்னமய கோஷம்னாலும் தூள சரீரம்னு சொன்னாலும் எல்லாம் ஒன்று தான். மூணு பேர் சொல்லியாச்சு இப்போ. எது? பூதனா சரீரம், அன்னமய கோஷம், தூள சரீரம், இந்த மூணும் ஒன்று தான். இங்கே பாருங்க, பூதனா சரீரம் போனால் ஒரு உயிர் வருகிறது, இந்த பிறவியில இன்ப துன்பங்களை நுகர்கிறது. அப்புறம் பிராதத்த கண்மம் தீந்துருச்சு, பிராதத்த கண்மம் தீந்துருச்சு. அப்போ என்ன செய்யும்? உடம்பை விட்டு சூக்கும சரீரத்தோட மேலே போகும், மேலே போகும். அதான் இங்கே சொல்றாரு, பூதனா சரீரம் போனால் தூள சரீரத்தை கழிந்த வழி, தூள உடம்பு கழிந்த வழி. இந்த உடம்பை விட்டுருச்சு. இப்போ கண்ணுக்கு தெரிகிற உடம்பு தூள உடம்பு, இந்த உடம்பை விட்டாச்சு. அடுத்தது குறியட்ட ரூபம் தானே, குறியட்ட ரூபம், குறியட்ட காயம், சூக்கும சரீரம். குறியட்ட காயம்னாலும் சூக்கும சரீரனாலும் ஒன்றுதான். எனவே தானுடன் கழிதலின்றி நிலை பெறுவதாகிய எது? ஆன்மாவோடு நிலை பெற்று நிற்கின்ற குறியட்ட காயம். நிலை பெற்று இருக்கிறன்னா எது வரைக்கும்? முதல் பிறவியிலிருந்து கடைசி பிறப்பு வரைக்கும் நிலை பெற்று நிற்கும். எது? இந்த சூக்கும சரீரம். எனவே தான் உடன் கழிதலின்றி, தான் உடன் கழிதலின்றி, தான் உடனே எதனுடனே? தூள சரீரத்தோட சேர்ந்து சூக்கும சரீரம் கழியாது.
இந்த படிக்கும்போது நாளைக்கு படித்தா உங்களுக்கு புரியணும், அதுக்காக சொல்கிறேன். தான் உடன் கழிதல் என்றின்னு என்னது? எதனுடன் கழிதல் என்று?
ஸ்தூல உடம்போட கழிவு.
தோல உடம்பு தான் கழியுமே அன்று சூக்கும உடம்பு கழியாது.
சூக்கும உடம்பு.
எதோட எதோட கழியாது?
ஸ்தூல சரீரம்.
ஆன்மாவோட. ஆன்மா அஞ்சு சட்டையோட பிறவிக்கு வருது. அஞ்சு சட்டையில் இந்த பிறவி முடிஞ்ச உடனே அஞ்சாவது சட்டையை கழிச்சிரும், நீக்கிரும், விட்டு நீங்கும்.
நாலு.
ஆனால் நாலு சட்டைகள் ஆன்மா விட்டு நீங்காது. அதான் இங்கே சொல்கிற வர கருத்து. கருத்து நமக்கு தெரியும், படித்தா புரியணுமா இல்லையா? தான் உடன் கழிதல் என்று நிலை பெறுவதாகிய இது ஆன்மாவோடு ஆன்மாவோடு கழியாது நிலை பெறுவதாகிய சூக்கு உடம்பு நின்றும் சூக்கும உடம்பு நின்றும் யாதனா சரீரம் ஆகி, யாதனா சரீரம், யாதனா, யாதனம் என்பதற்கு துன்பம்னு பேர், துன்பம்னு பேர். யாதனம் என்பதற்கு துன்பம், துன்பத்தை நுகர்வதற்குரிய உடம்பு, துன்பத்தை நுகர்வதற்குரிய உடம்பு. அவ்வினை பயன்களை அனுபவித்தற்குரிய வெவ்வேறு உடம்புகள் ஆதலான், வெவ்வேறு உடம்புகள் உளவாதலான், வெவ்வேறு உடம்புகள் உளவாதலான் சீவன் எல்லாம் உயிர்கள் எல்லாம், உயிர்கள் எல்லாம். இப்போ யாதனா சரீரம் ஒரே மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது.
இருக்காது.
அது எப்படி இருக்கும்?
நிறைய மாறிட்டே
பல வகையாக இருக்கும். இப்போ தூள சரீரம் ஒரே மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை.
இருக்கா? இல்லை. இப்போ இந்தியாவில் பிறந்தா நம்ம உடம்பு ஒரு மாதிரி இருக்கும். இந்தியாவிலேயே தென்னாட்டில் பிறந்தால் உடம்பு ஒரு மாதிரி இருக்கும். வடநாட்டில் பிறந்தா ஒரு மாதிரி இருக்கும். அமெரிக்காவில் பிறந்தால் ஒரு மாதிரி இருக்கும். கனடாவில் பிறந்தா ஒரு மாதிரி இருக்கும். நம்ம எங்கே இருக்கிறோமோ அதற்கு தக்கவாறு இந்த உடம்பு மாறுதா இல்லையா?
மாறுது.
மாறுதா இல்லையா?
மாறுது.
அவனுக்கு மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸில் அவன் உயிர் வாழ்கிறான். நமக்கு மார்கழி மாதத்தில் நடுங்குது. புரியுதா இல்லையா? கைலாயம் போனால் தெரியும். கைலாயம் போகும்போது அங்கே இருக்கிற அந்த நேபாள்காரெல்லாம் இருப்பான். நாம் இங்கே எல்லாம் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு க கண்ணாடி போட்டுக்கிட்டு ஆயிரத்தெட்டு உபகாரத்தோடு நடுங்கிட்டு நிற்போம். அவன் ஒரே ஒரு சொட்டை மாட்டிக்கிட்டு தண்ணி தாக எடுத்துனா என்ன செய்வான்? பனிக்கட்டியில் உருகி வரும், ரெண்டு கையில் பிடிச்சி குடிப்பான். பனிக்கட்டி உருகி தண்ணி வந்துட்டு இருக்கும். அவன் என்ன செய்வான்? அப்படியே கையை பிடிச்சி தண்ணியை குடிப்பான். நமக்கு க்ளவுஸை கழட்டினா அப்படியே கை பிடிச்சிக்கும், அப்படியே நின்றுக்கும். க்ளவுஸை போல் நம்மளால் கழட்ட முடியாது. சிவபூசையை எப்படி பண்ணணும்? க்ளவுஸை போட்டுக்கிட்டு பெட்டு மேலே உக்காந்துக்கிட்டு அப்படி தான் சிவபூசை பண்ணணும். ஏன்னா நம்ம உடம்பு அப்படி இருக்குது, அவனுக்கு அந்த உடம்பு அப்படி இருக்குது. அவன் இங்கே வந்தானே என்ன ஆவான்? வெந்து செத்துருவான். அவனால் இங்கே ஒரு ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அவனுக்கு ஒரு உடம்பை பெருமான் கொடுத்துருக்கிறார். எல்லாம் தோள தேகம்தான். அப்போது ஒவ்வொரு இடத்துக்கு தக்கவாறு உடம்பு மாறுதா இல்லையா? அது மாதிரி யாதனா சரீரமும் ஒரு மாதிரி இருக்காது, பலதரப்பட்டு இருக்கும். பலதரப்பட்டு ஏன் இருக்கணும்?
ஏன்னா ஒவ்வொருத்தர் செஞ்ச
நரகம் ஒன்று கிடையாது, நரகமே ஒன்று கிடையாது.
கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு
அதுலேயே ஏ கிரேடு பி கிரேடெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பாவம் செஞ்சவன், நிறையா பாவம் செஞ்சவன் அப்படின்னு அதில் கிரேடு வச்சிருக்கிறார். புரியுதா? ஏதோ கொஞ்சம் அவன் மெல்ல ஒரு த ஒரு மிரட்டு மிரட்டி விடியா அப்படின்னா அவன் அந்த அங்கே அனுப்பியான் பாரு. இதெல்லாம் மிரட்டினா செல்லாது, வச்சு செய்ய வேண்டியதான் அப்படின்னா அவனை இந்த இதில் போடு, ஏ கிரேடு நரகத்தில் போடு அப்படின்னா அந்த உடம்பு எப்படி வரும்?
அதுக்கு தகுந்த
அதற்கு தக்க உடம்பு, அதற்கு தக்க உடம்பு கொள்வது. எனவே யாதனா சரீரமும் பலதரப்பட்டு நிற்கும். இது துன்பத்துக்கு சொல்கிறாரு. இன்பத்துக்கும் யாதனா சரீரம் தான். ஏன்னா அது என்னது, ரெண்டு நோய் தாயா, அதனால் ரெண்டுக்கும் ஒரே பேர் தான். எனவே யாதனா சரீரம் அவ்வினைப்பயன்களை அனுபவித்திற்குரிய வெவ்வேறு உடம்புகள் உளவாதலான் சீவனெல்லாம் உயிர்களெல்லாம் நாதனார் ஆணை உய்க்க அவ்வுடம்போடு நாதரானது ஆணை செலுத்தச் சென்று, இறைவனது ஆணை செலுத்தச் சென்று சொர்க்கமொடு நரகு இன்ப துன்பங்கள் எல்லாம் துய்த்து துறக்க நிறையங்களில் இன்ப துன்பங்களை நுகர்ந்து தீதிலா அணுவாய். பின்பு பின்பு சொர்க்கத்துக்கு போகும், நரகத்துக்கு போகும், நரகத்துக்கு போகும், சொர்க்கத்துக்கு போகும். முதல்ல எங்கே போகும் சார் கேட்கக்கூடாது. சொர்க்கத்துக்கு போனாலும் போவோம், நரகத்துக்கு போனாலும் போவோம். நீ எதை செஞ்சு வச்சிருக்கிற?
அதை புண்ணியம் செஞ்ச சொர்க்கம்
அதிகமாக புண்ணியம் செஞ்சுதான் சரி அங்கே போயிட்டு வாயா அப்படின்னு அனுப்புனாலும் அனுப்புனார். இல்லை நேராக இவனை நேராக இங்கே அனுப்புன்னு அனுப்புனாலும் அனுப்புனார்.
அதிகம் பாவம்
இதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எங்கே வேணாலும் அனுப்புவார், எங்கே வேணாலும் அனுப்புவார். எனவே துறக்க நிறையங்களில் இன்ப துன்பங்களை நுகர்வித்து பின்பு அவ்வினைச்சேடம் அனுபவிப்பதற்கு பொருட்டு, வினைச்சேடம் அனுபவிப்பதற்கு பொருட்டு. அருமையான இடம், யோசிச்சு பாருங்க. சேடம் என்னது? சேடம் என்பதற்கு மிச்சம், எஞ்சி நிற்குது.
சொச்சம்
புரியுதுங்களா? எஞ்சி நிற்குது, எஞ்சி நிற்குது. இப்போது நீங்கள் இந்த பிறவி, இப்போ நான் ஒரு பிறவி தான், நான் முதல் பிறவி எடுக்கிறேன், முதல் பிறவி எடுக்கிறேன். நான் என்ன செஞ்சுருப்பேன்? புண்ணியம் செஞ்சுருப்பேன், பாவமும் செஞ்சுருப்பேன்.
பாவம்
புண்ணியம் செஞ்சாச்சு, பாவம் செஞ்சாச்சு. இந்த ரெண்டையும் அனுபவிப்பதற்கு பெருமான் என்ன செய்வார்? என்ன செய்வார்?
ஒரு
இதுதான் என் முதல் பிறவி, பிறந்தாச்சு. இந்த பிறவி வந்த உடனே நான் என்ன செஞ்சுருப்பேன்?
புண்ணியமும்
புண்ணியம் பாவம்
புண்ணியம் செஞ்சுருப்பேன்,
செஞ்சிருப்பேன், பாவம்
பாவம்
பாவம் செஞ்சுருப்பேன். ரெண்டு இருக்கா இல்லையா? என் கணக்கில் இருக்கு. பெருமான் என்ன செய்வார்?
அதுக்கு தகுந்த மாதிரி மேலே சொர்க்கத்துக்கும்
உடம்பு
உடம்பு விட்டாச்சு, இப்போ பிறவி முடிஞ்சிருச்சு. பாட்டில் நிற்கணும், எங்கே நின்னாலும் கேட்குற கேள்வி பாட்டில் தான் இருக்குது. புரியுதா? பிறவி விட்டாச்சு. இப்போ நேராக நான் எங்கே போவேன்?
சொர்க்கம் சொர்க்கம் போவேன்.
சொர்க்கத்துக்கு போவேன். போய் இந்த பிறவியில் செஞ்ச புண்ணியத்தை பூரா அனுபவிப்பேன்.
அப்புறம் அங்கே சொர்க்க அதாவது புண்ணியத்தை எல்லாம் தீர்த்து தீர்த்து அனுபவிப்பேன்.
அப்புறம்
நரகத்துக்கு
நரகத்துக்கு
நரகத்துக்கு போவேன்.
அங்க அனுபவிச்சு
அங்கே பாவம் அங்கே போய் தீர்த்து
இந்த பிறவியில் செஞ்ச பாவத்தையெல்லாம் அனுபவிப்பேன். சரியா? இப்போ அடுத்து என்ன செய்வேன்?
மறுபடியும் பிறவி
பிறப்பு
ஏன் வரணும்?
புண்ணியத்தை புண்ணியத்தினால ஒரு புண்ணியம் பாவம் புண்ணியம் ரெண்டுமே இருக்கிறதுனால வரும்.
எஞ்சி
அதான் மேலே போய் சொர்க்கத்தில் புண்ணியத்தை அனுபவிச்சாச்சு, நரகத்தை
பாவத்தை
நாம இது வரைக்கும் போனது இது பாவம் இதுதானே கழிஞ்சிருக்கு.
போய் பாவத்தை அனுபவிச்சாச்சு.
கடந்த புண்ணியமும் பாவம் நோய் தானே தீர்ந்து தீர்ந்துருக்கு. ம்.
செஞ்ச பாவத்துக்கு நரகத்துக்கு போய் அனுபவிச்சாச்சு. தீந்துருச்சா?
ஆ.
தீந்துருச்சா இல்லையா?
தீர்ந்துருச்சு.
ஒரு பத்து வருஷம் கழிச்சு நரகத்தில் முக்கு முக்குன்னு முக்கி மொத பிறவியில் நான் செஞ்ச பாவத்தை பூரா கழிச்சிட்டாரா இல்லையா?
சரி.
கழிச்சிட்டாரா இல்லையா?
கழிக்கு புண்ணியமா இருந்தாலும் பாவமா இருந்தாலும் யாரோ ஒருத்தருடைய உயிர் வந்து உச்சமா ஏதோ செஞ்சிருப்பாங்க. புண்ணியத்துல உச்சமா செஞ்சிருப்பாங்க, துன்பத்துல உச்சமா செஞ்சிருப்பாங்க. அப்ப எது செஞ்சாலும் திருப்பி பிறவிக்கு வந்துதாங்க.
நீங்கள் நான் வர கான்செப்டே நீங்கள் புரிஞ்சிக்கல, புரியுதா?
கழிச்சு எந்த வினை இருக்குன்னு வராரு அப்படிங்கிற.
நீ மற்ற பிறவியில் விட்டுருங்க. மொத பிறவி மொத பிறவி புண்ணியம் செஞ்சாச்சு, பாவம் செஞ்சாச்சு, செத்து போயாச்சு.
ஆ. பாவம் அது ரெண்டையும் கழிச்சாச்சு.
யாதனா சரீரம் நான் எடுத்துட்டேன், யாதனா சரீரம் எடுத்தாச்சு.
ம்.
புண்ணியத்தின் பயனை சொர்க்கத்துக்கு போய் ஒரு பத்து வருஷம் சந்தோஷமாக இருந்தாச்சு.
சொர்க்கத்துலையும்
இப்போ தீர்ந்து போச்சா இல்லையா?
அது தீர்ந்துருச்சு.
எது தீர்ந்துருச்சு?
அது புண்ணியம் தீர்ந்துருச்சு.
புண்ணியம் தீர்ந்துருச்சு. அப்புறம் எது பாக்கி இருக்கு?
பாவம் இருக்குல்ல,
பாவம் பாக்கி இருக்கா? திருப்பி கொண்டு வந்து எங்கே விட்றாரு?
பாவம்
நரகத்துல
நரகத்தில் விட்றாரு. அங்கே ஒரு பத்து வருஷம் பாவத்தை பூரா துன்பமாக அனுபவிச்சாச்சு, அனுபவிச்சாச்சு. சரியா? இப்போ பாவம் தீர்ந்துருச்சா?
தீர்ந்துருச்சு.
இப்போ புண்ணிய பாவம் என்கிட்ட இருக்கா? இருக்காமா?
முழுசா கழிக்கலங்கிறது தான் தெரியுது.
ஆ?
கொஞ்சம் மிச்சம் இருக்குங்களா? மிச்சம் இருக்கும்ல.
பிராரத்தை வந்து ஒரு பிறவி அடிக்காம அடிக்கிறார்.
இருந்தாலும் பாவம்னாலும் பெருமை தானேன்னு பார்த்தா.
அதாவது நாம் செஞ்ச பாவத்தையெல்லாம் வச்சு ஒட்டுக்கா செஞ்சால் நம்மளால் தாங்க முடியாது.
ஆ.
ஒரு நூறு
அங்கே அனுபவிக்கிறதே கொஞ்சம்தான், புரியுதுங்களா?
ஆ
அதுவே கொஞ்சம்தான்.
பிராரத்தை வந்து ஒரு
சரி சரி போதும் போதும், இதுக்கு மேலே அடித்தா இவன் தாங்க மாட்டான் அப்படின்னு என்ன செஞ்சிருது, சரி அடுத்த பிறவியில் பார்த்துக்கலாயா அப்படின்னு கொஞ்சத்தை பெண்டிங் வைக்கிறார்.
மறுபடியும் பிறப்பு
அந்த பெண்டிங்கை கொண்டு வந்தால் திருப்பி நாம் என்ன செய்கிறோம்?
அடுத்த பிறப்பு
வியாபாரம் பண்ணுறோம். திருப்பி வியாபாரம் பண்ணுறோம். எது? அதை பெருக்கிறோம். புண்ணியத்தை ஒரு பக்கம் பெருக்க வேண்டியது, பாவத்தை ஒரு பக்கம் பெருக்க வேண்டியது. அப்போது சேடம்னு அதான் சொல்லுறீங்க. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நுட்பமான இடம். இந்த கேள்வியெல்லாம் நம்ம யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம். அப்போது புண்ணிய பாவங்களினுடைய சேடம் எஞ்சி நிற்பது. எஞ்சி ஏன் நிற்குது? முழுசா அங்கே கொடுத்தா நம்ம ஒரு பிறவியில் செஞ்சதை நம்மளால் விட்டோம்னா என்ன ஆகிடும்? அது அப்படியே ரொம்ப அந்த உயிர் தாங்கவே தாங்காது. அவ்வளவு செய்கிறோம் இங்கே, அவ்வளவு இங்கே செய்கிறோம். அதனால் ஒரு சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா இன்பம் தீர்ந்துருச்சு, நரகத்துக்கு போயிட்டா துன்பம் தீர்ந்துருச்சுன்னா தீராது. என்ன செய்ய வேண்டியது?
அதுல ஒரு பகுதி தான் நம்ம
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்க வேண்டியதுதான்.
வேற வழி இல்லை. இல்லைன்னா நேரம் மயக்கமாயிடுவான். இவனுக்கு அடித்து பிரயோஜனம் இல்லை. சரி போ, அப்புறம் பேசிக்கலாம், நீ கணக்கில் வச்சுக்கியா, புண்ணியத்தையும் பாவத்தையும் கணக்கில் வச்சுக்கோ, அவனை விடு கீழே அப்படின்னு அவுத்துட்டுவார். அப்புறம் திருப்பி திருப்பி இங்கே வர வேண்டியதுதான், திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஆமாடா பரவாயில்ல அடி வாங்கணுமே, இப்போ திருந்துவோமான்னு கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் திருந்த மாட்டான். ஏன் திருந்துறது இல்லைங்க? அறியாமை அவ்வளவு வலிமையாக இருக்குது. அறியாமை அவ்வளவு வலிமையாக இருக்குது. அதனால் இந்த திருத்தி திருத்தி ஒரு தடவை திருத்தினா திருந்தாது. என்ன செய்யணும்?
திருத்தி திருத்தி
திருத்தி திருத்தி என் சிந்தை இடம் கொள் கைலாயம். திருத்தி திருத்தி அவன் திருத்திக்கிட்டே இருக்கிறான். அவன் திருந்தின பாட்டை காணும். காரணம் நம்ம குற்றம் இல்லை, அறியாமை அவ்வளவு வலிமையாக இருக்கு. அவ்வளவு வலிமையான அறியாமை நம்ம அறிவில் இருப்பதுனால அது ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாம் தீராது. நம்ம ஒரு தடவை தீர்ந்தா யாரு? நம்ம விஞ்ஞான கலர். ஒரு தடவை தீர்ந்தா விஞ்ஞான கலர், சில தடவைகளை தீர்ந்தா பிரளயா கலர்.
விளையாடுவார்.
நம்ம பல ஆயிரம் பல கோடி முறை பிறக்க வேண்டியிருக்கும். சரி, எனவே என்னதுங்க, அவ்வினை சேடம் அனுபவிப்பதற்பொருட்டு குற்றமில்லாத சூக்கும உடம்போடு நிலத்தில் சென்று யோனி சேர்ந்துடும். கருப்பாசயத்தில் தலைப்படும் என்க. கருப்பாசயத்தில் தலைப்படும் என்க. இது நமக்கு பஞ்சாக்கினி வித்தை. பஞ்சாக்கினி வித்தை சொர்க்க நரகத்துக்கு போவோம், மேகத்தில் வரும், மண்ணுக்கு வரும், பயிரில் நிற்கும், தந்தையாருடைய விந்துவில் நிற்கும், தாயாருடைய கருவுக்கு வரும். ஐந்து இடங்களில் நின்று ஆன்மா பிறப்புக்கு வரும் என்பது பஞ்சாக்கினி வித்தை என்று நமக்கு சொல்கிறாங்க. எனவே பாருங்க, பொழிப்புரை பாருங்க. இத்தூள உடம்பு கழிந்த வழி தானும் உடல் கழிதலின்றி நிலை பெறுவதாகிய சூக்கு உடம்பின் நின்றும் அவ்வினைப்பயன்களை அனுபவிப்பதற்குரிய வெவ்வேறு உடம்புகள் வருதலான் உயிர்கள் அவ்வுடம்போடு நாதரான் ஆணை செலுத்த சென்று துறக்க நிறைய நிறைய துன்பம் இன்பங்களை நுகர்ந்து பின்பு அவ்வினைச்சேடம் அனுபவிப்பதற்பொருட்டு சூக்கும உடம்போடு நிலத்தில் சென்று கருப்பாசயத்தை தலைப்படும் என்பதுவும் ஆகி என்பது காரண காரண காரிய காரணப் பொருள் பற்றி வரும் செயவென எச்சத்திரிவு. யாதனா சரீரம் ஆகி, யாதனா சரீரம் ஆகி காரண காரியம் பூதனா சரீரத்தினால யாதனா சரீரம், யாதனா சரீரத்தினால பூதனா சரீரம், காரண காரியம் பற்றி வருவது. பொன் விலங்கு போன்றலின் துறக்க உடம்பையும் யாதனா சரீரம் என்றார்.
இது இரும்பு, அது பொண்ணு, மொத்தத்தில் விலங்கு தான்.
அது பொண்ணு.
தங்கத்தில் போட்டாலும் விலங்கு விலங்கு தான், பொண்ணுல இருந்தாலும் விலங்கு, இரும்புல இருந்தாலும் விலங்கு விலங்கு தான்.
இரும்பு.
அதனால் ரெண்டும் யாதனா சரீரம் தான். துன்ப உடம்புன்னு சொல்கிறார். யாதனா சரீரம்னா துன்ப உடம்பு. இப்போ இன்ப உடம்புன்னு வேற இருக்கா அப்படின்னு கேட்டால், யோ இன்பமும் துன்பந்தாயா, ஏன் பிறவிக்கு தானே காரணம், எல்லாமே பிறவிக்கு தான். அதனால் ரெண்டும் யாதனா சரீரம் என்றார். நில உலகத்து வரும்போது அணுவாய் யோனி சேர்ந்திடும் எனவே, நில உலகத்து வரும்போது எப்போ சொர்க்க நரகங்களுக்கு போய் மீண்டும் நிலவுலகத்திற்கு வரும்போது எப்படி வரும்? அணுவாய் யோனி சேர்ந்திடும் எனவே துறக்க நிறையங்களில் செல்லும் போது யாதனா சரீரத்தை பற்றியே செல்லும் என்பது பெற்றான். இங்கே வரும்போது அணுவாய் வரும், அணுவாய் வரும், போகும்போத யாதனா சரீரமா போகும் என்பது பெற்றான். இங்கனம் போதனா சரீரம் போன வழி யாதனா சரீரத்தை பற்றுதற்கும் யாதனா சரீரம் போன வழி பூதனா சரீரத்தை பற்றுவதற்கும் கால இடையீடு இல்லை போலும் எனில் அஃது உணர்த்துவதற்கென்றே வருஞ்செய்யுள் எழுந்தது என்பது ஒரு கேள்வி. பூதனா சரீரம் போனால் யாதனா சரீரம், யாதனா சரீரம் போனால் போத, இது கா இடையில எந்த கேப் இருக்காதோ, நேராக இந்த பிறவி முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி, ஒரு உயிர் இறந்து போச்சு, பதினாறு நாள் இந்த மண்ணில் இருக்கும், பதினாறு நாள் இந்த மண்ணில் இருக்கும், அதுக்கப்புறம் போகும். எங்கே போவோம்? சொர்க்க நரகத்துக்கு போகும். இது பொதுவாக நம்ம சொல்கிறது, பொதுவாக சொல்வது. ஆனால் எல்லா உயிருக்கும் அது பொருந்துமான்னு கேட்டால் பொருந்தாது.
பொருந்தாது.
ஏன்? சில உயிர் இங்கேயே பேயா தெரியுது, தெரியுதா இல்லையா? அந்த ஆன்மா உடம்பை விட்டோம், இங்கே என்னவா தெரியுது? பேயா தெரியுது. அப்போ அது பதினாறு நாள் தான் இருக்குமா? இல்லை. எவ்வளோ காலத்துக்கு அது பேயா தெரியும்னு இருக்குதோ அவ்வளோ காலத்துக்கு இந்த மண் உலகில் பேயா தெரியும். அதுக்கு என்ன காரணங்கிற ஆராய்ச்சியெல்லாம் விட்டுருங்க. சில உயிர் பதினாறு நாள் கூட இங்கே இருக்காது. அப்புறம் சொர்க்கத்துக்கு போயாச்சு, நரகத்துக்கு போயாச்சு, அடுத்தது நீ உடனே பிறவிக்கு வந்துருமா, இல்லை இடையில ஏதாவது காலம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இது நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது யாரு? பெருமான் முடிவு செய்வது தான். எல்லா உயிருக்கும் இப்படி தான் இப்படித்தான் நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது.
முடிவு சொல்ல முடியும்.
சொல்லிட்டா என்ன ஆகும்? சொன்னா என்ன ஆகும்? என்னமாகும்?
பெருமாளுக்கு தான் தெரியும் அறிவு.
அவனுக்கு நீங்க சட்டம் போட்டாச்சு, சாமி இறந்துட்டாரு, உடனே சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போங்க, நரகத்துக்கு கூட்டிட்டு போங்க, உடனே பிறப்பை கொடுங்க.
எல்லாரையும் போகணும்.
இப்போ அவர் என்ன ஆயிட்டாரு?
சட்டத்துக்கு உட்படுறார். சட்டத்துக்கு உட்பட்டா அவருக்கு முதன்மை இல்லை. அவரு நீ இதெல்லாம் சொல்லாத, அவனை போ எப்போ போடணும், எங்கே பிறவியில் போடணும், எந்த உடம்புல போடணும், அதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இறைவனது ஆணை வழி தான் எல்லாம் இயங்குமே வந்து இறைவனை எதுக்கு செய்யக்கூடாது, ஒரு வரையறைக்குள்ளே நம்மளால் கொண்டு வர முடியாது. புரியுதா? உழவாரம் செஞ்சால் இந்த பையன் கொடுத்தே ஆகணும், திருவாசகம் பானை இந்த பையன் கொடுத்தே ஆகணும்னு கேட்க முடியுமா?